அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நேர்காணல் நிகழ்ச்சியிலே நம்மோடு கூட பங்கு பெறுகிறவர்கள் பாஸ்டர் Mani அவர்கள். Singapore தேசத்திலே பிறந்து வளர்ந்து படித்து ஊழியம் செய்து தேவனை மகிமைப்படுத்திய ஒரு தேவனுடைய மனிதர். போன எபிசோடிலே அவர்களுடைய இளமை காலம் துவக்கி ஆண்டவர் நடத்தி வந்த பாதைகளை பற்றி நாம் கேட்டோம். அவர்களிடத்திலே நாம் இப்பொழுது துவங்குகிற செய்தி என்னவென்றால், கடந்த நிகழ்ச்சியிலே நாம் கடைசியாக கேட்ட ஒரு கேள்வி, அதாவது அந்த தேசிய இராணுவ பயிற்சிக்கு பின்பு ஊழியத்தில் இணைவதற்கு முன்பு அவருடைய வாழ்க்கையில தேவனுக்கும் அவர்களுக்கும் இடையில நடந்த அந்த அனுபவம் எப்படி துவங்கியது என்கிற விபரத்தை நமக்கு சொல்வார்கள்.
என்னுடைய பதினெட்டாவது வயதில் இராணுவ சேவைக்கு போனேன். முழு நேர இராணுவ பயிற்சி அது இரண்டு வருடம். இருபதாவது வயதில் அந்த பயிற்சியை வெற்றிகரமாக முடித்தேன். என்னுடைய இருபதாவது வயதில் தான் எனக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டது. அங்கே வந்து ஒரு இந்து பாரம்பரிய குடும்பத்தில் நான் பிறந்து வளர்ந்தேன். சுவிசேஷம் எனக்கு அறிவிக்கப்பட்டது. அப்போ இருபதாவது வயதில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு பல மாதிரி வேலைகளை செய்தேன். ஃபேக்ட்ரிஸ் இந்த மாதிரி வேலை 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 செய்து கொண்டிருந்தேன். அப்புறம் என்னுடைய பிரதர் இன்லா, அதாவது அக்காவுடைய கணவர், அவர் ஒரு தொழில் ஆரம்பித்தார். அதில் அவரோட கூட பல வருடம் சேவை செய்த ஒரு சூப்பர்வைசராக, சூப்பர்வைசர் தான் அக்காவுடைய கணவராக இருக்கிறதுனால பேர் தான் சூப்பர்வைசர். எல்லா வேலைகளையும் செய்யணும், டிரைவ் பண்ணணும், இந்த மாதிரி சில ஒர்க்கர்ஸ் வரலைன்னா அந்த அந்த பணியை நான் வந்து செய்யணும். இந்த லேபர் சப்ளை அதை அவருக்கு வந்து கொடுக்கணும். அப்புறம் ஆஃபீஸ் கிளீனிங், அங்கே இருக்கிற ஃபீல்ட் மெயின்டெனன்ஸ், அப்படிப்பட்ட வேலைகள் இதெல்லாம் செய்யணும். அவருக்கு இருநூறு வேலையாட்கள் இருந்தாங்க. ஸோ அதில் நானும் ஒரு ஒருவராக வேலை செய்து கொண்டு வந்தேன் பல வருஷமாக. அதன் பிறகு இந்த அழைப்பை கேட்டிங்களா நீங்கள், ஊழிய அழைப்பு. சரி, நான் நினைக்கிறேன் இது முக்கியமான ஒரு கேள்வி. நான் திருச்சபையில் இருக்கும்போது இந்த சுவிசேஷ ஊழியத்தை, அதாவது ஒவ்வொரு வாரமும் நாங்கள் ஆராதனைக்கு பிறகு சுவிசேஷத்தை அறிவிக்க போவோம். அதுக்கு வந்து ஒரு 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 பொறுப்பாளராக இருந்தார்.
அதுல ஒரு பாஸ்டர் நீங்க சொல்லும்போது, என்னுடைய இருபதாவது வயதுல தான் சுவிசேஷத்தை கேட்கும் வாய்ப்பு எனக்கு கிடைச்சதுன்னு சொன்னீங்க.
ஆமாம்,
எப்படி நீங்க ஆண்டவருக்கு உங்களை ஒப்பு கொடுத்து அந்த விதமான ஆவிக்குரிய அனுபவம் எப்படி உங்களுக்கு வந்தது?
சரி,
அதற்கு அடுத்த கட்டமாக ஊழியத்தினுடைய காரியங்களை சொல்லுங்க.
ஓகே. ஸோ எப்படி இயேசுவை ஏற்றுக்கொண்டேன் அப்படின்னு கேட்குறீங்கல்ல?
ஆமா ஆமா.
சரி சரி, அது முக்கியமான ஒரு கேள்வி, அதுக்கு பதில் சொல்ல விரும்புகிறேன். எனக்கு என்னுடைய அக்காவுடைய கணவர் தான் வீட்டில் வந்து அப்போ அப்போ நான் இராணுவ பயிற்சி செய்து கொண்டிருக்கிறேன். முடிய போது முடியும் தருவாயில் இந்த கடைசி ஒரு வாரம் நினைக்கிறேன். வீட்டுக்கு வந்து என்னுடைய மூத்த சகோதரன் சகோதரனுக்கு தான் சுவிசேஷத்தை சொல்ல அவர் வந்தார். இப்போ நானும் அங்கே இருந்ததுனால என்னோட கூட பகிர்ந்து கொண்டார். நான் நிறைய கேள்விகளை கேள்விகளை கேட்டேன். அப்படியே கேட்கும்போது அவர் சொன்னார், கேள்வி கேட்பது நல்லது, நீ ஆலயத்துக்கு வந்தால் ஆராதனையில் வந்து கலந்து கொள், எதையும் செய்ய வேண்டாம், அந்த பிரசங்கத்தின் வாயிலாக உனக்கு உன்னுடைய நிறைய கேள்விகளுக்கு பதில் கிடைக்கும் அப்படின்னு சொன்னார். சரி, இவ்வளோ தூரம் சொல்றாரு, அழைப்பு கொடுக்குறாரு ஆலயத்துக்கு. ஆலயம் ரொம்ப தூரம் இல்லை, நடந்து கூட போயிடலாம். ஒரு ஒரு வீட்டில் ஒரு ஒரு வீட்டில் ஆராதனை மதிய நேரத்தில் நடந்து கொண்டிருந்தது. போன நல்லா தான் இருந்தது. போனப்போ எல்லாரும் பாடுனாங்க, எல்லாரும் கவனிச்சாங்க, ஐக்கியம்லாம் இருந்தது, டீ காஃபி இந்த மாதிரி நல்லா தான் இருந்தது. இப்படி போய் வந்தேன். நான் இயேசுவை ஏற்றுக்கொள்ள போய் வந்து கொண்டிருந்தேன். போவேன் வருவேன், சில வாரம் போக மாட்டேன், நீ தேடி வருவாங்க. இப்படியா இருக்கிறப்ப ஒரு நாள் நினைக்கிறேன், அதை கொஞ்சம் தெளிவாக சொன்னால் நல்லது. ஒரு நாள் என்னுடைய என்னுடைய அக்கா அவங்க ஒரு வீடு வாங்கியிருந்தாங்க. அப்போ என்னை வந்து ட்ராப் பண்ணுறாங்க, ஐந்தாவது மாடி அந்த வீடு. அவங்க சொன்னாங்க, இந்த பியூபி பப்ளிக் யூட்டிலிட்டிஸ் போர்ட் அந்த கனெக்ட் பண்ண வருவாங்க, யாராவது வீட்டில் இருக்கணும் அப்படின்ட்டு சொன்னாங்கன்னா சரின்னு சொன்னேன். அப்போ கார் விட்டு இறங்கும்போது ஒரு சகோதரன், அவருடைய பேர் வந்து வில்லியம், அந்த திருச்சபைக்கு போகிறவர். அவர் ஆங்கிலத்தில் ஒரு புக்லெட் அதை என்கிட்ட கொடுத்தார் ஆங்கிலத்தில். நீங்கள் இது இதை வாசிங்கன்னு சொன்னார். நான் பெருசாக வாசிக்கணும் அப்படின்ற பெரிய ஒரு ஆர்வத்தோட உற்சாகத்தோடு அதை பெற்றுக்கொள்ள நான் போய் இவங்களுக்காக காத்திருந்தேன். யாருமே வரல. அன்றைக்கு வெயிட் பண்ணுறேன், காத்திருக்கிறேன் காத்திருக்கிறேன், அவங்க வரவே இல்லை. அப்படியே காத்து கொண்டிருக்கும் போது இந்த புக்லெட் எடுத்து வாசிக்க ஆரம்பித்தேன். மேபி ஒரு இருபது பக்கம், சின்ன சின்ன ஒரு துண்டு புக்லெட். அதை வாசிக்கும் போது என்னன்னா, எங்கள் குடும்பத்தில் எங்கள் அப்பா ஒரு நல்ல மனுஷன், எல்லாருக்கும் உதவி செய்வார். அவர் இறந்து போன பிறகு கூட ஒருவங்க வந்து அழும்போது எனக்கு ஞாபகம் இருக்கு, தெய்வமே நீ போயிட்டே அப்படின்னு சொன்னாங்க. அவர் ஒரு இந்துவாக இருந்தாலும் எல்லாரும் மதிப்பாங்க, நிறைய பேருக்கு உதவிலாம் செய்வார். அப்போ எனக்கு ஒரு ஒரு விதமான பெருமை, நம்ம அப்பா அப்படிப்பட்டவராக இருக்காரு, ரொம்பலாம் பெரிய ஆட்கள் அப்படின்ற, ரொம்ப ரொம்ப நல்லவங்க என்னை பார்க்கும்போதெல்லாம் அந்த அந்த மருதையுடைய மகன் அப்படின்ட்டு ரொம்ப இதாக கேட்பாங்க, ரொம்ப சந்தோஷமாக கேட்பாங்க. அப்போ என்னுடைய நினைப்பு என்னன்னா, நம்ம ரொம்ப நல்லவங்க அப்படின்னு, நல்லவன் எனக்கு நானே நல்லவன் அப்படின்னு. ஆனால் அந்த புத்தகத்தை வாசிக்கும் போது என்னுடைய பாவம் தான் உணர்த்தப்பட்டது. ஓகே, அதிகமாக என்னுடைய பாவம் வந்து உணர்த்தப்பட்டது. அந்த தேவ வேத வசனங்கள், நான் நினைக்கிற ஆவியானவர் வல்லமையோடு என்னுடைய உள்ளத்துல கிரியை செய்தார். அதுல எனக்கு வந்து சந்தேகமே இல்லை. ஒரு பட்ட அப்படிப்பட்ட ஒரு உணர்வு, நீ நீ வந்து ஒரு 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 பாவி, உங்ககிட்ட நல்லதுன்னு நினைக்கிற எந்த வித நல்ல குணமும் எதுவுமே இல்லை அப்படின்ற ஒரு உணர்வு. அப்ப அந்த புத்தகத்தை வைத்து முழங்கால் படிட்டு நான் சத்தமா ஜெபித்த ஒரு ஒரு இது கீழே கூட கேட்டிருக்கோம், அவ்வளோ சத்தமா, ஆண்டவரே நீங்க யாரு என்ன அந்த விவரம்லாம் எனக்கு தெரியாது, ஆனா இயேசுன்னு இதுல வந்து போட்டிருக்கு, நீங்க தெய்வமா இருந்தா ஆஹ் என்னை நீங்க காப்பாற்றணும், இந்த பாவ பிடியிலிருந்து என்னை விடுவிக்கணும் அப்படின்னு ஜெபித்து என்னுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து, அப்புறம் தொடர்ந்து அதே திருச்சபைக்கு என்னுடைய மூத்த சகோதரிகள் அங்கே போய் கொண்டிருந்தாங்க. அதே திருச்சபைக்கு நான் போக ஆரம்பித்தேன். ஸோ இப்படியா போய் கொண்டிருக்கும் போது சபையில நான் ஆரம்பத்தில் சொன்னது போல ஒருவர் அந்த சுவிசேஷ ஊழியத்தை செய்து கொண்டிருந்தார். அவருக்கு பிறகு என்னைய நியமிச்சாங்க ஒரு குழுவை வழிநடத்த. அதாவது ஒவ்வொரு வீடுகளாக போவோம், அடுக்குமாடி வீடுகள் Singapore இல், ஃப்ளாட்ஸு, ஹவுசிங் போர்ட் ஃப்ளாட்ஸு. கொஞ்ச நாளைக்கு பிறகு நாங்கள் போன இன்னொரு இன்னொரு சபைக்கு நாங்கள் இடம் மாதிரி போனோம். அங்கே வந்து நிறைய அந்த வெளிநாட்டிலிருந்து வந்த இந்தியர்கள் நிறைய பேர் இருந்தாங்க. வீடு வீடாக போவோம், அப்படிப்பட்ட அனுபவம். வீடு வீடாக போவோம். சில பேர் கைப்பிரதி கொடுப்போம், சில பேர் சுவிசேஷத்தை கேட்பாங்க. அப்படியா இந்த ஊழியத்தை சில வருடம் செய்து கொண்டு வந்தேன். ஸோ இப்படியா செய்து கொண்டு வரும்போது எப்போ என்ன எனக்கு ஒரு உணர்வு வந்ததுன்னா, சரி இதை வந்து வாரத்துக்கு ஒரு முறை தான் செய்கிறோம். அதாவது ஞாயிற்றுக்கிழமை ஆலயத்துக்கு வரோம், ஆராதிக்கிறோம், அதன் பிறகு ஒரு மணி நேரம் இரண்டு மணி நேரம் அந்த கைப்பிரதிகளை நம்ம மக்களுக்கு கொடுக்குறோம். இதை நம்ம முழு நேரமாக செய்தால் நிறைய பேரை சந்திக்க முடியுமே. முழு நேர ஊழியத்தை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கேன். குறிப்பாக அந்த ஆப்ரேஷன் மொபிலைசேஷன் அந்த கூட்டத்துக்கெல்லாம் போயிருக்கிறேன். அப்போ முழு நேரமாக நம்ம வந்து செய்தால் நிறைய பேரை, குறிப்பாக தமிழ் மக்களினுடைய மைண்டில் இந்தியர்கள் நம்ம தமிழ் மொழியை பேசுகிறோம், இந்த தமிழ் மக்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கணும் அப்படின்னு ஒரு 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 தூண்டுதல் என்னுடைய உள்ளத்தில். ஸோ அந்த காலகட்டத்தில் தான் இந்த Singapore உக்கு இந்த ஆப்ரேஷன் மொபிலைசேஷன், அது வந்து ஒரு missionary organization, இரண்டு பெரிய கப்பல், லோகோஸ் ஒன்று, டூலோஸ், அந்த கப்பல் அங்கே வரும்.
அங்கே நான் போவேன். அங்கே போய் அவங்களுடைய பிரசங்கம், பெரிய பெரிய மீட்டிங் வைப்பாங்க. அதோடைய ஃபவுண்டர் நினைக்கிறேன் ஜார்ஜ் வேர்வர்.
யா
அவர் மாதிரி ஆங்கிலத்தில் இது வரைக்கும் நான் பில்லிகிராம் கூட பில்லிகிராம் கூட இரண்டாவது இடம் தான் கொடுப்பேன். ஜார்ஜ் வேர்வர் கோ, புறப்பட்டு போங்கள் அப்படின்னு அவர் வந்து பிரசங்கம் பண்ண அந்த கூட்டத்துல இருந்து அவ்வளோ வல்லமையோட அந்த ஆவி நிறைவோட செய்தியை பகிர்ந்து கொள்கிற மனிதன். அப்போ அந்த கப்பல்ல அவங்களெல்லாம் பார்க்குறப்ப ஒவ்வொரு ஒரு ஒவ்வொரு நாடாக போவாங்க. துறைமுகத்துக்கு போய் புத்தக விநியோகம் இதெல்லாம் செய்வாங்க. அவங்களெல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இல்லை உண்மையை சொல்லணும்னா இதில் நம்ம வந்து இணைந்து அது மட்டும் இல்லை மற்ற நாடுகளையும் பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும், ஊழியமும் செய்வோம். மற்ற நாடுகளை பார்க்கறதுல எந்த வித தப்பும் இல்லையே, அதனால அதில் இணையணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்தது. அதில் இணையணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். என்னுடைய பாஸ்டரோட கூட கலந்து பேசினேன். அப்போ அவர் சொன்னார், உனக்கு விருப்பம்.
பாஸ்டர்னா பாஸ்டர் சுப்பிரமணியம், உங்க அக்கா மாப்பிள்ளை.
ஆமாம், பாஸ்டர் பேர் சுப்பிரமணியம், ரைட்டு, என்னுடைய அக்காவுடைய கணவர். அவர் தான் Singapore ல இந்த பைபிள் பிரஸ்பிட்டியன் தமிழ் ஊழியத்தை ஸ்தாபிச்சவர். அவர் எனக்கு வந்து கொடுத்த ஆலோசனை, அவர் சொன்னார், இது வந்து உனக்கு ஒரு ஷார்ட் டேர்ம் பயிற்சி தான் கொடுப்பாங்க, த்ரீ மந்த்ஸ் இப்படி பயிற்சி கொடுத்து நீ வந்து ஊழியத்துக்கு போகணும், ஊழியத்துக்கு போகணும். ஊழியத்துக்கு அந்த பயிற்சி உனக்கு வந்து போதாது, ஊழியம் செய்யணும்னா நல்லா படிக்கணும். அவர் அடிக்கடி வந்து சொல்லுவார், சரீரத்துக்கு ஊழியம் செய்யவே ஒரு மருத்துவர் ஏழு வருஷம் படிக்கிறார், எம்பிபிஎஸ் ஃபைவ் இயர்ஸ்லேருந்து செவன் இயர்ஸ் வந்து படிக்கணும் அவர் அடிக்கடி சொல்லுவார். ஆனால் இந்த முழு நேர ஊழியத்துக்கு வர்றது போதகராக மற்ற ஊழியர்களை வந்து செய்யறது, நம்ம வந்து ஆத்மாவுக்கு ஊழியம் செய்கிறோம். அதனால அந்த எம்பிபிஎஸ் டாக்டரை விட அதிகமாக இறையில் படிக்கணும். இறையில் படிக்க வேண்டும் என்றால் நீ வந்து வேதாகம கல்லூரிக்கு போனால் மூன்று வருடம் நான்கு வருடம் அந்த இறையியல் பயிற்சி உனக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு அவர் வந்து சொன்னார். அப்புறம் இன்னொரு போதகரும் இருந்தார், அவர்கிட்டையும் பேஸ் பேசின போது அவரும் ஏறத்தாழ இப்படி தான் சொன்னார். ஸோ அதனால நான் இறையியல் கல்லூரிக்கு போய் என்னுடைய பிடிஹெச்சை படிக்க ஆரம்பித்தேன்.
அப்ப இதுவரைக்கும் ரொம்ப அழகா எங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில தேவனுக்கும் உங்களுக்கும் வந்த உறவை அன் அழகா சொல்லியிருக்கீங்க.
ம்
அது எப்படி உங்களுடைய சகோதரியினுடைய கணவனின் மூலம் உங்களுக்கு சுவிசேஷம் வந்துச்சு, அப்புறம் சகோதரர் வில்லியம் மூலமா எப்படி உங்களுக்கு தொடர்பு வந்தது, அப்புறம் காத்திருக்கும் ஒரு சூழ்நிலையில அவர் படிப்பதற்கு கொடுத்து சென்ற அந்த சின்ன புத்தகம் எப்படி உங்களோடு கூட பேசியது, பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துகின்ற பரிசுத்த ஆவியானவர் எப்படி அந்த வார்த்தைகளின் மூலமா உங்ககிட்ட பேசினாரு, அதன் மூலமாக ஒரு சிறு பிள்ளையை போல பாவ உணர்வு பெற்றவர்களாய் சத்தமிட்டு தேவனுடைய சமூகத்திலே ஜெபித்து உங்களை ஒப்பு கொடுத்ததை ரொம்ப அழகா சொன்னீங்க. அதோடு கூட திருச்சபைக்கு சென்றதும் திருச்சபையினுடைய சுவிசேஷ குழுவில் நீங்கள் பங்கு பெற்றது மட்டுமல்ல, நீங்களே அதற்கு பொறுப்பெடுத்து நடத்துகிற நபராகவும் நியமிக்கப்பட்டது. அது அடுத்த கட்ட ஆவிக்குரிய வளர்ச்சியை பற்றி அழகா சொன்னீங்க. அதுக்கப்புறம் நீங்க எங்களுக்கு சொல்ல துவங்கியது ஊழியத்திற்கு நீங்கள் எப்படி வருவதற்கு ஆண்டவர் வழியை ஆயத்தப்படுத்தினார் என்பதை பற்றி சொல்லி கொண்டிருந்தீங்க. இதனுடைய தொடர்ச்சியை நாம் நிச்சயமாகவே அடுத்த எபிசோட்ல கேட்கவிருக்கிறோம். உங்களுடைய பங்கெடுப்புக்கு நன்றி. பாஸ்டருடைய வாழ்க்கையில இளமை காலம் துவங்கி ஆண்டவர் எவ்வளவு நேர்த்தியாய் நடத்தி வருகிறார் என்பதை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு வாழ்வின் அடிச்சுவட்டை விட்டு செல்வதற்கு தேவன் நம்மையும் எதிர்பார்க்கிறார். திரும்பவும் சந்திப்போம். நன்றி.
அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். பெயர் சொல்லி அழைத்தார் இயேசு என் பெயர் அறிவார்.